Pachai Vannangal என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த கூடையோட அளவுகளும் கலர் காம்பினேஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிட் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், அதையும் கிட் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கூடைகள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் ஏதாச்சும் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் சொன்னாலே போதும் என்ன யூஸ்க்கு வேணும்னு சொல்லி. சரி வாங்க இந்த கூடையோட அளவுகள் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் not கூடை. இதோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை அடி எடுத்துக்கோங்க. எட்டரை அடியில் இருபத்தி நாலு ஒயரு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லைன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அடியில் ஈக்கங்குச்சி சொருகியிருக்கேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பிஸ்கெட் not வரும். நான் வந்து நாலு நாளாக டிவைட் பண்ணி சாண்டல் கலர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். பிஸ்கெட் not அஞ்சு வரும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வி ஷேப்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை வந்து சரிசமமாக கூட நீங்கள் பாக்ஸ் not போட்டுக்கலாம். உள்ளே நல்லா அகலமாக பெரிய கூடையாகவும் இருக்குது. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடியில் எடுத்துக்கோங்க. ஏழு ஏழு ஒயர் எடுத்துக்கோங்க. வெளி ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. இதோட அளவுகள் அதுதான். ஹேண்டலுக்கு உங்களுக்கு திக்னஸ் பொறுத்து இன்னும் கொஞ்சம் ஒயர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கூட உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீன் ஷாட்டை எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டாக் இருந்தால் அனுப்புவேன். இல்லாட்டினா உங்களுக்கு நான் போட்டு நீங்கள் என்ன கலரில் வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த கலரில் போட்டு உங்களுக்கு நான் அனுப்பிச்சுட்ருவேன். அடுத்த க கூடைகள் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் not கூடை. இதுவுமே நல்லா பெரிய கூடை தான். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஒயர் வரும். இது ஏழு அடி எடுத்துக்கோங்க. ஏழு அடியில் இருபத்தி ஏழு ஒயர் வரும். அகலம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு லைன். இது வந்து ரெட் கலரும் ராமர் க்ரீன், இது ராமர் க்ரீனு. ஆனால் அது ஒரு சைனிங்கான ஒரு க்ரீனு. அதனால் கொஞ்சம் பார்க்க நேரில் பார்க்க நல்லா லுக்காக இருக்குது. ஃபோட்டோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரும். அதுக்கு மீறி இருக்கிற அளவுக்கு நீங்கள் ஹைட் வேணும்னா ஏற்றிக்கலாம். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே அளவு தான். அஞ்சு அடியில் ஏழு ஒயரு இல்லாட்டினா எட்டு ஒயர். நான் ஒவ்வொரு ஒயரோட திக்னஸ் பொறுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான் இதுவும். கலர் மட்டும் வேறு, வெங்காய கலர். இது பார்க்கவே செம லுக்காக இருக்கும். இதுவும் அதே அளவு தான். ஏழு அடி எடுத்துக்கோங்க. அகலம் பதினொன்று, ஹைட்டு இருபத்தி நாலு.
அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஏழரை அடி எடுத்துக்கோங்க. அதை விட இது கொஞ்சம் பெரிய கூடை. கலரு வந்து மல்டி கலர் எல்லாத்தையும் போட்டு சேண்டல் கலரும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்குது பாருங்கள். அகலம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு லைன் தான் எடுத்திருக்கேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு லைன் வந்திருக்கும். இது வந்து நம்ம கலர் வந்து சரி ஒரு ஒரு ஒயராக எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து இந்த கூடை போட்டது. கலர் பார்க்கவே லுக்காக இருக்கும். சரி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஒரு ஒயராக இருக்கிறத நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கூடையும் ஏழு அடி வரும். ஏழு அடியில் இருபத்தி ஏழு ஒயர். அகலம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று. கலரு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலரு, பிங்க் கலருமே ப்ளூ கலருமே. ஹேண்டல் வந்து நான் எல்லாத்துக்கும் ஒரே அளவு தாங்க கொடுத்துருக்கேன். அஞ்சு அடி எட்டு ஒயரு, இல்லாட்டினா ஒம்பது ஒயரு, இல்லைன்னா ஏழு ஒயரு. அதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா ஒயரோட திக்னஸ் பொறுத்து இருக்குது. ஒரு ஒயர் திக்காக இருந்தால் நல்லா ப்ராடாக இருக்கும், ஒரு ஒயர் மெல்லிசாக இருந்தால் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒயர் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி தான், இருபத்தி அஞ்சு ஒயர் இது. அகலம் வந்து நான் பன்னெண்டு லைன் போட்டிருப்பேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு லைன் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஈக்கங்குச்சி தான் சொருகியிருப்பேன். நான் பெரும்பாலும் எல்லா கூடைகளுக்கும் ஈக்கங்குச்சி சொருகிடுவேன். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முறுக்கு ஹேண்டிலு, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அதனால சரி ஒருத்தங்க கேட்டாங்க இந்த மாதிரி தான் வேணும்னு சொல்லி. இதெல்லாம் யாருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா குளத்து வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் நான் இந்த கூடைகள் எல்லாமே போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏன்னா அவங்க வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு இது சரியாக இருக்கும். மம்பு கொத்து, சாப்பாடு, தண்ணி பாட்டிலு, மாற்றிக்கிற துணி இதெல்லாம் அதில் வச்சுட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி கூடைகள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூடை மட்டும் இல்லை, பூஜா கூடை, பூசணிக்காய் கூடை, மினி பேஸ்கெட்டு, என்ன கூடையாக இருந்தாலும் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு நாங்கள் விலையோடு என்ன ஏதுன்னு சொல்லுவோம். இந்த கூடைகள் பற்றி நீங்கள் கமெண்டில் எங்களுக்கு கருத்து கருத்து சொல்லுங்கள். ஒயர்கள் உங்களுக்கு வேணும்னாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இந்த கூடைகள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும். சில நாட்களாக என்னால் வீடியோ போட முடியல. கண்டிப்பாக இனி நான் போடுவேன், போடணும்னு நினைக்கிறேன். என்னால் போட முடியல. கண்டிப்பாக இன்னும் போட ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூடைகள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.